குன்னூரில் பயனில்லாமல் இருக்கும் பகுதிக்கு பல லட்சம் ரூபாய் மதிப்பில் தடுப்புச் சுவர் மற்றும் சாலை அமைக்கும் பணிக்கு நகராட்சி நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் நடைபெற்று வருவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட மூன்றாவது வார்டு. இந்த பகுதியில் எம்ஜிஆர் நகர், வேளாங்கண்ணி நகர், கவுடா டாக்ஸி போன்ற பகுதிகளில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அண்மை காலமாக நகராட்சி சார்பில் எந்த நிதியும் ஒதுக்கீடு செய்யாமல் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. ஆனால் மழைக்காலங்களில் இந்த பகுதி அதிக அளவில் சேதம் ஏற்படும் பகுதியாக உள்ளது. இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் நடைபாதை, தடுப்பு சுவர், சாலை போன்ற வசதிகள் செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தனர். ஆனால் நகராட்சியில் போதுமான நிதி இல்லாததால் இந்த பணிகளை மேற்கொள்ளாமல் நான்கு ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் பயன்படுத்தாத சாலையில் நகராட்சி பொது நிதியிலிருந்து ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் வாகனங்கள் சென்று கடக்க முடியாத இடத்திற்கு ரூபாய் எழுபத்து மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் டியூஆர்ஐடி என்ற திட்டத்தில் இந்த இடத்தையும் சேர்த்து நிதி ஒதுக்கப்பட்டு ஒதுக்கிடப்பட்டு சாலை பணிகள் துவங்கப்பட்டது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல வரும் பத்தாம் தேதி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் ஓட்டுப்பட்டறை ஸ்டான்லி பார்க் பகுதியில் நகராட்சி மூலமாக சாலை அமைக்க டெண்டர் விட முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் நகராட்சி கூட்டத்தில் முறையாக பணி செய்யாத ஒப்பந்ததாரர்களை கருப்பு பட்டியலில் வைக்க கவுன்சிலர்கள் தெரிவித்து அதே நபருக்கு ஒப்பந்தம் வழங்கவும் மீதமுள்ள ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என அரசியல் பிரமுகர்கள் மிரட்டுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஏற்கனவே டானிங்டன் பகுதியில் தரமில்லாத சாலையை அமைத்த இந்த ஒப்பந்ததாரரை கண்டித்து மறியல் போராட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த செயலுக்கு எதிர்க்கட்சியைச் சேர்ந்த நபர்கள் ஏன் குரல் கொடுக்கவில்லை என்று கேள்வி எழுந்துள்ளது.